இதில் குரோம் போய்ங்க. அதில் studioyoutube.com போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை லாகின் பண்ணுங்க. இந்த இருக்கா சைனிங் இருக்கா, சைனிங் பண்ணுங்கள். சைனிங் பண்ணோடனே ஸ்டுடியோ ஓப்பன் ஆகி அடுத்தது டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆகுதா டேஷ்போர்டு? இந்த டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிங்கன்னா இந்த அடியில் கார்னரில் லெஃப்ட் சைடில் செட்டிங்னு ஒன்று இருக்கா, அந்த செட்டிங்கை தொடுங்க. அந்த செட்டிங்கை தொடுங்க. செட்டிங்கை தொட்டோடனே அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கம்யூனிட்டின்னு இருக்குது பாருங்கள், அதை தொடுங்க. அதில் நீங்கள் ஸ்பேனர் கொடுத்தது, யார் யாருக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கீங்க எல்லாமும் இருக்கும். அதில் ஹைடு யூசர் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், ஹைடு யூசர். அதில் தான் நீங்கள் பிளாக் பண்ண லிஸ்ட்டு எல்லாமே இருக்கும். அதில் இன்ட்டு கொடுத்துருக்கோம். இன்ட்டு அமுக்கிட்டு கீழே சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களோட பிளாக் லிஸ்ட்டு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். அதே மாதிரி ஸ்பேனரை ரிமூவ் பண்ணுறனாலும் அதில் இன்ட்டு மார்க் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்பேனரில் இன்ட்டு மார்க் இருக்கா, அந்த இன்ட்டு மார்க்கை தொட்டிங்கன்னா ஸ்பேனர் ரிமூவ் ஆகும். இன்ட்டு மார்க்கை தொட்டுட்டு கீழே வந்து அடியில் வந்து சேவ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? இதுதான் வேலை, வேறு ஒன்றும் கிடையாது.